வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தேங்காய் சம்பல் செய்யலாம். அதுக்கு வந்து திருவண்ண தேங்காய் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வந்து மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆஃப் லெமன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து காஞ்ச மிளகாய் அஞ்சும் பெரிய வெங்காயமும் உப்பும் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக இருக்கணும். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, தேங்காய் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்ச வெங்காயம், காஞ்ச மிளகாய், உப்பு எல்லாம் சேர்த்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துக்கணும். அது கூட வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். லெமன் சேர்த்து ஒரு ஆஃப் லெமன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் வந்து மாசி வேணும்னா சேர்த்துக்கலாம். மாசி கருவாடு நல்லா காஞ்சது சேர்த்தா செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாசி கருவாடு இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. இந்த உதிரியாக இருக்கணும். இப்போ வந்து இது எல்லாமே சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் இப்படி அழுத்தி மூடி வச்சா சூப்பரான தேங்காய் சம்பல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் பரோட்டா போட போகிறேன். இன்றைக்கி வந்து பரோட்டா கூட தேங்காய் சம்பல் வச்சு சாப்பிட போகிறோம். யாருக்கெல்லாம் பரோட்டா கூட தேங்காய் சம்பல் வச்சு சாப்பிட பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.